SURA UNIVERSE நேயர்களுக்கு வணக்கம். அதாவது உடம்பை எப்படி பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வது? நமக்கு வந்து பாடி தான் கேபிட்டல். உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நினைத்து பார்க்க முடியாத சாதனைகளை செய்ய முடியும். எல்லோரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வியக்கத்தக்க செயல்களை வாழ்க்கையில் நிறைவேற்றி காட்ட முடியும். அதுக்கு வந்து கேபிட்டல் அப்படின்றது பாடி. இப்போ இந்த ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எத்தனை பேர் வந்து உங்களுடைய உடம்பை வந்து நல்ல நிலைமையுடன் ஆரோக்கியத்துடன் வைத்திருக்கிறீர்கள் அப்படின்றத நீங்களே யோசித்து பாருங்கள். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய காரியங்கள் எல்லாமே பண்ணணும் அப்படின்னா நம்ம பாடி வந்து ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் பல காரியங்களை செய்ய முடியும். பாடி வந்து கரெக்டாக இல்லை, உடம்பு நல்ல முறையில் இல்லை அப்படின்னா ஒரு காரியத்தையுமே பண்ண முடியாது. நீங்கள் வந்து மிகப்பெரிய எழுத்தாளர் ஆகலாம்னு நினைக்கலாம், மிகப்பெரிய கவிஞர் ஆகணும்னு நினைக்கலாம், மிகப்பெரிய இலக்கியவாதியாக மின்னணும் அப்படின்னு நினைக்கலாம், மிகப்பெரிய தொழிலதிபராக வரணும்னு நினைக்கலாம், மிகப்பெரிய நடிகராக வரலாம்னு நினைக்கலாம், மிகப்பெரிய இயக்குனராக வரலாம்னு நினைக்கலாம், மிகப்பெரிய விளையாட்டு வீரராக ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படலாம். எல்லோரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதியாக ஜொலிக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படலாம். கோடிக்கணக்கான பணத்தில் மிதக்க வேண்டும் என்று மனசுக்குள்ளே ஆசைப்படலாம். இப்படிலாம் மிகப்பெரிய நடன கலைஞராக வரணும்னு நினைக்கலாம், மிகப்பெரிய ஓவியராக வரணும்னு நினைக்கலாம், உலக புகழ்பெற்ற மனிதனாக ஆக வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படலாம். மிகப்பெரிய பில்டராக, கட்டிடக்கலை வல்லுநராக, இல்லாட்டி அப்படிப்பட்ட நிறுவனத்தின் தலைவராக வரணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படலாம். இதை மாதிரி பலருக்கும் பலவிதமான ஆசைகள், பலவிதமான இலக்குகள், பலவிதமான நோக்கங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும். நோக்கம் இல்லாமல் இருந்தவங்க வாழ்க்கையில் யாருமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் முதல்ல வந்து இந்த காரியங்களை எல்லாம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல அவசிய தேவை என்ன? அவசிய தேவை வந்து உங்கள் பாடி வந்து இந்த காரியங்களை எல்லாம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஒத்துழைக்கணும்ல. அப்போ உங்களுக்கு இந்த செயல்களெல்லாம் செய்வதற்கு கோஆப்ரேட் பண்ணக்கூடிய அளவிற்கு உங்களுடைய சரீரம், உங்களுடைய பாடி, உங்களுடைய உடல், உங்களுடைய உடம்பு இருக்கணும் அப்படின்னா அதை நீங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அப்போ முழுக்க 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 அதை நீங்கள் வந்து அந்த பாடியை வந்து கரெக்டாக வைக்கிறதுக்கு என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டுமோ அதில் 100% கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் படுக்கையை விட்டு காலையில் எழுந்திருக்க வேண்டும். அது நீங்கள் எத்தனை மணி அப்படின்றது வந்து உங்களுடைய சாய்ஸ். அதாவது நீங்கள் 5 மணிக்கு எந்திரிச்சு பழக்க முடியவங்களாக இருந்தால் 5 மணிக்கு எந்திரிங்க. 5ஓ 5:30யோ 6ஓ, மேக்ஸிமம் வந்து அரௌண்ட் 6, 6:30 அதுக்குள்ளே எந்திரிச்சுங்க. அதுக்கு மேலே வேண்டாம். 7 மணிக்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கக்கூடாது.
அது 4 ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் ஆகி 4, 4:30, 5, 5:30, 6, அரௌண்ட் 6, 6 மணிக்குள்ளே எழுந்திரிச்சிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லது. எனக்கு தெரிஞ்சு 6 மணிக்கு பிறகு போகிறத விட அல்டிமேட் டைம் 6ன்னு வச்சுக்கோங்க. 5:30, 6 அது பெட்டர் டைம். அரௌண்ட் 5:30 அந்த மாதிரி கணக்கு வைங்க. அப்படி 6 மணிக்குள்ளே எந்திரிச்சிடணும். 6 மணிக்கு பிறகு போகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. அப்படி எந்திரிச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு வந்து வாக்கிங் அப்படின்னு உங்களுக்கு வந்து வயசு எவ்வளவு, என்ன ஏது, சர்க்கரை நோய் இருக்குதா இல்லையா, அதெல்லாம் அடுத்த மேட்ரு. அதெல்லாம் எதுவுமே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது நீங்கள் ஒரு இளைஞனாக இருந்தாலும் சரி, வயது ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய டீனேஜில் இருந்தாலும் சரி, ஒரு நடுத்தர வயதை இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதை தாண்டியவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் காலையில் எழுந்த பிறகு வெளியே வந்து ஒரு வாக்கிங், உடற்பயிற்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுங்க. வாக்கிங் போகிறவங்க வாக்கிங் போங்க கட்டாயம். உங்களுக்கே நல்லா தெரியும்ல, சர்க்கரை நோய் இருக்கிறவங்க எல்லாமே கட்டாயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அரை மணி நேரமாவது நடக்க வேண்டும் அப்படின்றது வந்து ஒரு விதியாகவே வச்சுருக்காங்கல்ல. அது மாதிரி காலையில் வந்து வாக்கிங் போங்க கட்டாயம். இளைஞர்களாக இருந்தால் உடற்பயிற்சி செய்யுங்கள். உடற்பயிற்சி கட்டாயம் செய்ய வேண்டும். அந்த உடற்பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உடல் நல்ல நிலைமையில் இருக்கும், உற்சாகத்துடன் இருக்கும். முதல்ல மார்னிங்கே வந்து காலை நேரத்திலேயே, காலையில் கண் விழித்து படுக்கையிலிருந்து எந்திரிச்ச உடனே முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் உடற்பயிற்சி, வாக்கிங் கட்டாயம் செய்யுங்க. பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி முழுக்க முழுக்க அன்றைக்கி ஃபுல்லாகவே உங்களுடைய உடம்பு வந்து உற்சாகமாக இருக்கும். அது வந்து அப்படியே துள்ளி குதிக்கக்கூடிய நிலையில் இருக்கும். அது பிறகு உணவு, காலை உணவு அப்படிலாம் வரும்போது அவாய்டு மேக்சிமம் எண்ணெய் பலகாரங்கள், அதை பெரும்பாலும் அவாய்ட் பண்ணுங்கள். ஆசைக்காக என்ன எப்பாவது சாப்பிட்டு அப்படின்றது ரைட்டு. மேக்சிமம் அவாய்டு எண்ணெய் பொருட்கள் அவாய்ட் பண்ணுங்க பெரும்பாலும். ஏன்னா அது எண்ணெய் பொருட்கள் வந்து எப்படிப்பட்ட எண்ணெயிலேருந்து தயாரிச்சிருப்பாங்க அப்படி இப்படின்ற பல விஷயங்கள்லாம் இருக்குது. அதை பெரும்பாலும் அவாய்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஆசைக்காக மட்டும், விருப்பத்திற்காக மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டுக்குங்க. மேக்ஸிமம் அவாய்டு எண்ணெய் பொருட்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய அதாவது இப்போ காலையில் வந்து இப்போ நாளிதழ்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, பேப்பர்கள் படிப்பது அப்படி இப்படின்ற பல மேட்டர்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து படிங்க. படிச்சிங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வகையான பயிற்சி தானே அது. அப்போ கிட்டத்தட்ட உங்கள் உடம்பு மனசு எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வந்து ஒரு இடத்தில் குவிய வைத்து நீங்கள் அந்த காரியத்தில் ஈடுபட்டு அப்படின்னு வரும்போது உடம்புக்கும் அது நல்லது தான். அது பிறகு உங்களுடைய வேலைகளை முழுக்க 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 எந்த அளவிற்கு பூர்ண ஈடுபாட்டுடன் செய்ய முடியுமோ அந்த வேலைகளில் ஈடுபடுங்கள். ஈடுபட்டு அதுபோல் நீங்கள் மதிய உணவு சாப்பிட்றதும் சரி, இரவு உணவு சாப்பிட்றது, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மேக்ஸிமம் எது உடம்புக்கு நல்லதோ அந்த உணவை மட்டும் சாப்பிடுங்கள். அதே நேரத்தில் இரவு வந்து அப்படியே தூங்க போய் அப்படின்னு வரும்போது ஒரு குறிப்பிட்ட ரொம்ப நேரம் ஒரு 12 மணி 1 மணி வரையெல்லாம் தூங்காமல் இருந்து அப்படி இப்படின்றத விட அரௌண்ட் 10 to 11, 10, 10:30, 11 அதுக்குள்ளே வந்து மேக்ஸிமம் படுத்துருங்க. ஒரு 8 மணி நேரமாவது உங்கள் உடம்புக்கு வந்து ஓய்வு அப்படின்றது தேவை. ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் ஒரு இன்கேஸ் கடுமையாக உழைச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கடுமையாக உழைச்சிருந்தா அந்த உழைப்பிற்கு பிறகு அந்த சரீரத்திற்கு, அந்த உடலுக்கு வந்து ஓய்வு கட்டாய தேவை.
இப்போ 8 மணி நேரம் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா இன்னொரு 8 மணி நேரமாவது நமக்கு வந்து ஆக்சுவலாக தூக்கம் அப்படின்றது வேணும், ஓய்வுன்றது வேணும், கட்டாயம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதை வச்சுக்கிறணும். இதுக்கு வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய பல விஷயங்கள்லாம் இருக்குது. புகை பிடிப்பது அப்படின்ற விஷயம் இருக்குது. அது உடம்புக்கு நல்லது கிடையாது. ஏற்கனவே புகை பிடிச்ச மனிதர்கள்லாம் பல பேர் வந்து வாழ்க்கை வந்து எந்த அளவுக்கு இதனால் பாதிப்பு உண்டாயிருக்கிறது, வாழ்க்கையில் எந்த அளவிற்கு மிகப்பெரிய சேதங்கள் உண்டாயிருக்கின்றன, எவ்வளோ முக்கியமான தருணங்களை எல்லாம் விட்டுருக்கோம், எந்த அளவுக்கு உடம்பு அஃபெக்ட் ஆகிருக்கு புகைப்பிடிப்பதால் அப்படின்றத வந்து நிறைய பேர் ஏற்கனவே இந்த புகைப்பிடிப்பதால் பாதிப்பிற்கு ஆளான பல மனிதர்கள் தங்களுடைய அனுபவங்களை நிறைய சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட சொல்லியிருக்கார் இல்லையா, தம் அடிச்சு அப்படின்னா கண்டினியூஸாக அப்படி ஏகப்பட்ட சிகரெட்டுகளை புகைத்ததால் எந்தளவு தன்னுடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு அப்படியே சிங்கப்பூர், மலேசியா அளவுக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அப்படிப்பட்ட சூழல்லாம் ஏன் உண்டானது அப்படின்போது புகைப்பிடிப்பதால், மது அருந்தியதால் அப்படின்னு சொல்லி அவரே சொல்கிறார்ல. இது மாதிரி பாதிக்கப்பட்ட பல மனிதர்கள், பல சாதனையாளர்கள் தாங்கள் கடந்து வந்த பாதையில் தாங்கள் செய்த தவறுகளை மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டு உங்களிடம் நீங்கள் அது மாதிரி பண்ணாதீங்க, நாங்கள் ஒரு காலத்தில் பண்ணிட்டோம், பண்ணதுனால எங்களுக்கு இப்படியெல்லாம் பாதிப்பு உண்டாச்சு, அதனால் எங்கள் அனுபவத்துலேருந்து சொல்கிறோம், நீங்கள் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டாம், அது உங்களுக்கு நல்லது, உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லி அந்த அனுபவஸ்தர்கள் கூறுகிறார்கள். அப்படின்போது நம்ம அதை ஒரு பாடமாக எடுத்துக்கிறணும். அதேமாதிரி மது அருந்துவது அதையும் வந்து முழுக்க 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 நிராகரிப்பது நல்லது, உங்கள் உடம்புக்கு நல்லது. அதேமாதிரி இப்போ வந்து இளைஞர்களாக நிறையா போதைப் பொருட்களுக்கெல்லாம் அடிமையாகி அப்படின்ற காரியங்கள்லாம், ப்ரௌன் சுகர், இந்த பேட்டர்ன் மேட்டர்லாம் அடிமையாகி அப்படின்ற காரியங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லதே கிடையாது. அதை 0.000001% கூட அதெல்லாம் தொடாதீங்க. அது மேலே உங்களுக்கு ஈடுபாடே வரக்கூடாது, அது மேலே உங்களுக்கு ஆர்வமாக வரக்கூடாது, அதை வந்து நினச்சி கூட பார்க்கக்கூடாது. அதில் வந்து அப்படியே முழுக்க முழுக்க 100% விலகி இருக்கணும். அந்த மாதிரி நம்ம உடம்பை பாதிக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எது எது இருக்கோ அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதாவது புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, போதைப் பொருட்களுக்கு அடிமையாவது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி உடம்பை நல்லா வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்கோ, உணவுப் பொருட்கள் ஏதாவது உடம்புக்கு நல்லதோ, காய்கறிகள் இதெல்லாம் வந்து நிறைய சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. பழ வகைகள் நிறையா, உடம்புக்கு எந்தெந்த பழங்கள் நல்லது அப்படின்ற மாதிரி பரவலாக சொல்லுவாங்கள்ல, அந்த பழ வகைகளை நீங்கள் வந்து சாப்பிடுங்க. அந்த நொறுக்கு தீனி அப்படி இப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் முடிஞ்ச அளவுல மேக்ஸிமம் ஆசைக்காக கொஞ்சம் கூட சாப்பிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பெரும்பாலும் அவாய்ட் பண்ணுங்கள். பாடியை நல்லா வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் எது எது வேண்டுமோ அவற்றை வாங்குங்கள், சாப்பிடுங்கள், பருகுங்கள் அப்படின்னு. அதனால் பழ வகைகளை நிறையா வந்து சாப்பிடுங்க.
வேறு வந்து உடம்பை நல்லா வச்சுருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களோ அதையெல்லாம் வந்து பயன்படுத்துங்க. அதேமாரி இப்போ காய்கறிகளில் எந்தெந்த காய்கறி நீங்கள் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அப்படி அந்த உணவுப் பொருட்களில் எது எது இப்போ கீரைகள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம், பாவக்காய் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அது எது எது நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. அதனால் வந்து எப்படின்னா அந்த உணவு வகைகள்ன்றது ரொம்ப முக்கியம். எதை பருகக்கூடாது, எதை அருந்தக்கூடாது, எதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மது வகைகள், போதைப் பொருட்கள் அண்டு புகைப்பிடிப்பது அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. நல்லா கடுமையாக உழையுங்கள். உடம்புக்கு வேலை கொடுக்கணும். முதல்ல உடம்பை வச்சுக்கிட்டு வேலை செய்யாமல் இருக்கக்கூடாது. கண்டினியூஸாக வந்து அந்த உடம்புக்கு வேலைகள் கொடுக்க வேண்டும். வேலைகள் கொடுக்கறது அப்படின்னா இப்போ நீங்கள் சம்மந்தப்பட்ட துறைன்னு ஒன்று இருக்குல்ல, எதில் பணியாற்றுகிறீர்களோ, எந்த காரியங்களை செய்கிறீர்களோ, அதில் வந்து உடல் உழைப்பு தானே அது. அதில் வந்து மேக்சிமம் அந்த பாடிக்கு வந்து எந்த அளவுக்கு பணி கொடுக்க வேண்டுமோ அந்த பணியை கொடுக்க வேண்டும். அப்படின்னா தான் பாடி வந்து உற்சாகமாக எப்போதும் இருக்கும். அதுக்கு பிறகு இரவு நேரத்தில் அதற்கு கடுமையாக உழைத்த சரீரத்திற்கு 8 மணி நேர ஓய்வு, அதையும் கட்டாயம் நீங்கள் தர வேண்டும் அப்படின்னு. இப்போ நான் சொன்னதுலேருந்து நீங்கள் வந்து கரெக்டாக உடலை எப்படி ஆரோக்கியமாக வைத்து கொள்வது அப்படின்றதுல காலையில் வந்து படுக்கையிலிருந்து கண்விழிப்பதிலிருந்து இரவு தூங்குவது வரை எப்படி உடம்பை, உடலை, சரீரத்தை மிகவும் கவனமாக, பாதுகாப்புடன், பத்திரமாக, எந்த விதமான கேடும் இல்லாமல் வைத்து கொள்வது அப்படின்றது. அதனால் சின்ன சின்ன விஷயங்களையும் ரொம்ப கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கணும். எதை எப்போ பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த ஏதாவது இப்போ ஒரு உணவை ஏதாவது சாப்பிட்றீங்க, ஏதாவது உணவுப் பொருளை சாப்பிட்றீங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணுறீங்க அப்படின்னு வரும்போதே ஒரு நிமிஷம் அப்படி யோசிக்கணும். இது உடம்புக்கு நல்லதா கெட்டதா, இதை உட்கொள்ளலாமா வேண்டாமா, இதை சாப்பிடலாமா வேண்டாமா, இந்த காரியத்தை செய்யலாமா வேண்டாமா, இது உடம்பு கெடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இது உடம்புக்கு நல்லது அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா அதை வந்து ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எப்படின்னா கட்டுக்கோப்பாக உடலை வைத்து அப்படின்ட்டு இருக்கு. சில ஆளுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 60 வயசு 70 வயசு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அவங்கள பார்த்தா நம்பவே முடியாது. 70 வயசாலாம் இருக்கும், ஆனால் ஒரு 40 லெவலில் இருப்பாங்க. 40 வயசு ஆளுக்குரிய உடல் அமைப்பில் இருப்பாங்க. அது சில ஆள்லாம் 40 வயசு இருக்கும், ஆனால் அவங்க பார்த்தா ஒரு 25 வயசு 26 வயசு மதிக்கிற மாதிரி இருக்கும். அது எப்படி அப்போ அதுக்கு அந்த பாடி எப்படி இவ்வளவு கரெக்டாக வச்சுருக்காங்க, கட்டுக்கோப்பாக கச்சிதமாக அப்படின்னு வந்தால் அவங்க வந்து அந்த சரீரத்தை பத்திரமாக பாதுகாக்கிறார்கள், மிகவும் கவனம் செலுத்தி சரீரத்தை உடலை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அதனால் இந்த ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாருமே உடல் தான் கேபிட்டல் அப்படின்ற மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. மனசு வந்து 1000 நினைக்கலாம், மனசு 1000 கற்பனை பண்ணலாம், மனசு 1000 மனக்கோட்டைகள் கட்டலாம். ஆனால் அந்த மனசு 1000 நினைத்தாலும் ஒரு கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்னு ஆக வேண்டும் அப்படின்னு மனசு நினைக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து கோடீஸ்வரன் ஆகலாம்னு சொல்லிட்டு மனசு நினச்சி பிரயோஜனம் கிடையாது. உங்கள் பாடி கோஆப்ரேட் பண்ணால் மட்டும்தான். பாடி கோஆப்ரேட் பண்ணலைன்னா நீங்கள் வெறும் கற்பனை கோட்டைகளை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க முடியும். உங்கள் மனசு நினச்சி என்ன பிரயோஜனம்?
மனசு நினச்சி உடம்பு ஒத்துழைக்கலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. உடம்பு கோஆப்ரேட் பண்ண மட்டும்தான், உடம்பு இயங்கினால் மட்டும்தான், சரீரம் ஒத்துழைச்சா மட்டும்தான். மனசும் சரீரமும் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் உங்களுடைய இலக்குகள் நிறைவேறும், உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறும். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கற்பனைகள் இருக்குல்ல, அது செயல் வடிவில் வெற்றி பெறும். அந்த செயல் வடிவில் அத்தனை கனவுகளும் அத்தனை இலக்குகளும் மனதில் நினைக்கக்கூடிய அத்தனை கற்பனைகளும் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுடைய மன ஓட்டங்கள், மன எண்ணங்கள், மனதில் இருக்கக்கூடிய சிந்தனைகள், மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள், மனதில் இருக்கக்கூடிய கற்பனைகள், மனதில் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இலக்குகள் அத்தனையும் நிறைவேற வேண்டும் என்றால் அதுக்கு வந்து உங்களுடைய சரீரம், உங்களுடைய உடல் ஒத்துழைக்க வேண்டும், கோஆப்ரேட் பண்ண வேண்டும். அப்படி கோஆப்ரேட் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய இலக்குகள், லட்சியங்கள் நிறைவேறும் அப்படின்றத மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு, அப்போ எந்த அளவிற்கு உங்களுடைய உடலை, சரீரத்தை நாம் பத்திரமாக, பாதுகாப்பாக, சிறப்பாக, மிகவும் கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்படி கட்டுக்கோப்பாக வைத்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் எப்போதும் உற்சாகமாக இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும், துள்ளலுடன் இருக்க முடியும், மன மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். அதனால் வந்து பாடியை வந்து ரொம்ப பத்திரமாக பார்த்துக்கோங்க. உங்களோட உடலை பத்திரமாக பேணி காப்பாற்றுங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் வெற்றி பெற முடியும்.